வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். சுகாதார உள்கட்டமைப்பு மேம்பாட்டை அனைத்து மாநிலங்களும் துரிதப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை இரண்டு முறை நடத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு தேர்வு குறித்த மன அழுத்தம் குறையும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் ஒருமுறை சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கும் முறையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் உபரி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுவதால் அங்கு கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நான்கு நாடுகள் பங்கேற்ற ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்று மூன்றாம் இடத்தை பிடித்தது. இனி விரிவான செய்திகள். சுகாதார உள்கட்டமைப்பு மேம்பாட்டை அனைத்து மாநிலங்களும் விரைவுபடுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சுகாதாரம், சுரங்கம், ரயில்வே, நீர்வளம் உள்ளிட்ட துறைகளின் பணி முன்னேற்றங்கள் குறித்து அவர் ஆய்வு செய்தார். தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக மாநிலங்களுக்கு சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்த பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கட்டமைப்பு இயக்கம் பொன்னான வாய்ப்பை அளிப்பதாக கூறினார். இதற்காக முன்னோடி மாவட்டங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். திட்டப்பணிகளை உரிய நேரத்தில் நிறைவு செய்யுமாறும் அவர் அறிவுறுத்தினார். இதில் ஏற்படும் தாமதம் அதிக செலவினங்களுக்கு வழிவகுப்பதாகவும் உரிய நேரத்தில் அத்தியாவசிய சேவைகள் மக்களுக்கு கிடைப்பதில் தடை ஏற்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்த ஆண்டு முதல் இரண்டு முறை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்நடவடிக்கை மாணவர்களுக்கு தேர்வு குறித்த மன அழுத்தத்தை குறைக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் கல்வியை மகிழ்ச்சியுடன் கற்பதற்கான சூழலை இது ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். உலகளாவிய கல்வி நடைமுறைகளுக்கு ஏற்பவும் மாணவர்களுக்கு உகந்ததாக அமையும் வகையிலும் தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரையின்படி இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார். வேலூர் மாவட்டத்தில் ஒருமுறை சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கும் முறையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். வேலூரில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் பனிரெண்டு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை அவர் வழங்கினார். அதைத் தொடர்ந்து கெங்கநல்லூரில் நூலகத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையையும் வழங்கினார். இன்று திருப்பத்தூர் மாவட்டம் மண்டலவாடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூறு முடிவுற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக அவர் அர்ப்பணிக்கிறார். அத்துடன் அறுபது புதிய திட்டப்பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் சுமார் இருநூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளையும் திரு மு க ஸ்டாலின் பயனாளிகளுக்கு வழங்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடியில் மத்திய அரசின் சார்பில் கட்டப்பட்டு வரும் அரசு சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்படும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். மருத்துவமனை கட்டடப் பணிகளை நேற்று பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். எட்டு தளங்களை கொண்ட இந்த மருத்துவமனை நூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருவதாக திருமதி கீதா ஜீவன் கூறினார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே அமைந்துள்ள பில்லூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக அணையிலிருந்து வினாடிக்கு பதினைந்தாயிரம் கனஅடி தண்ணீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி மலைக்காடுகள் மற்றும் கேரள மலைக்காடுகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருவதால் பில்லூர் அணை முழு கொள்ளளவான நூறு அடியில் தொண்ணூற்றி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் நான்கு மதகுகளும் திறக்கப்பட்டு வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி தண்ணீர் பவானி ஆற்றில் உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீர் முழுவதும் அப்படியே உபரியாக வெளியேற்றப்பட்டு வருவதால் பவானி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. எனவே நெல்லித்துறை, தேக்கம்பட்டி, மேட்டுப்பாளையம், ஆலங்கொம்பு, வச்சினம்பாளையம் உள்ளிட்ட ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்கக்கூடாது என தொடர்ந்து ஒலிபெருக்கிகள் மூலம் எச்சரித்து அறிவுறுத்தி வருகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடக அணைகளில் தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எமது தருமபுரி செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து கும்பக்கரை பெரியகுளம் பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அடுக்கம்பாறை மலைச்சாலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்படாமல் இருக்க நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பணிகளில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கொடைக்கானலுக்கு வருவதற்கு மூன்றாவது சாலையாக அடுக்கம் கும்பக்கரை வழியாக தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிக்கு செல்லும் சாலை அமைந்துள்ளது. இந்த சாலையினை உள்ளூர் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தி வருகின்றன. இந்த மலைச்சாலையில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுவதால் இந்த பகுதிகளில் மண் சரிவு ஏற்படும் இடங்களாக மூன்று இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நவீன தொழில்நுட்பமான சாயில் நெய்லிங் எனப்படும் மண்ணில் ஆணியடிக்கும் முறையை பயன்படுத்தி மீண்டும் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கும் பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. எனவே இந்த பாதையை வேலை முடியும் வரை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இருவரிச் செய்திகள். பாதுகாப்பு துறைக்காக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவீதம் செலவிடுவதற்கு நேட்டோ நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. சீனாவின் கிங்டாவ் நகரில் இன்று நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இருநூற்று தொன்னூற்று ஆறு இந்தியர்களும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்று இருபத்தி நான்கு இந்தியர்களும் நேற்று தாயகம் அழைத்து வரப்பட்டனர். போதைப்பொருள் பயன்பாடு, சட்டவிரோத கடத்தல் ஆகியவற்றுக்கு எதிரான சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் மத்திய அரசின் சார்பில் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்டோருக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பயண அட்டைகள் வரும் செப்டம்பர் மாதம் வரை செல்லுபடியாகும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் மழைக்கால நோய்களுக்கான மருந்துகளை போதிய அளவில் இருப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் திரு ரத்தினசாமி மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கட்டப்பட்டு பகுதியில் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் ஒன்றரை கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் தளவாரம்பூண்டி ஊராட்சியில் கால்நடைகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தீயணைப்பு நிலையத்தில் தன்னார்வலர்களுக்கான பேரிடர் மீட்பு பயிற்சி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். நான்கு நாடுகள் பங்கேற்ற ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி மூன்றாம் இடத்தை பிடித்தது. பெர்லினில் நடைபெற்ற இதற்கான ஆட்டத்தில் இந்திய அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது. அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி, தருண் மணப்பள்ளி, அன்மோல் கர்ப், ஆகர்ஷி கஷ்யப் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் ஆயுஷ் ஷெட்டி இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் மேக்னஸ் ஜோகன்சனை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் தருண் மணப்பள்ளி பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் பிரான்சின் அர்னாட் மெர்க்கலை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அன்மோல் கர்ப் பதினாறு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் தெரேசாவை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் ஆகர்ஷி கஷ்யப் இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பத்து என்ற செட் கணக்கில் தைவானின் திங் லியூ லியாங்கை வென்றார். நூறு மீட்டர் பின்னோக்கி ஓடும் போட்டியில் அரியலூர் மாவட்டம் நொச்சிகுளத்தைச் சேர்ந்த ஆறுபடையப்பா பந்தய தூரத்தை பதிமூன்று புள்ளி ஐந்து நான்கு வினாடிகளில் கடந்து தமது முந்தைய சாதனையை முறியடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுகாதார உட்கட்டமைப்பு மேம்பாட்டை அனைத்து மாநிலங்களும் துரிதப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை இரண்டு முறை நடத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு தேர்வு குறித்த மன அழுத்தம் குறையும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் ஒருமுறை சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் முறையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் உபரி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுவதால் அங்கு கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நான்கு நாடுகள் பங்கேற்ற ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.